ஈசாவின் காவேரி கூக்குரல் சார்பாக மரம் சார்ந்த விவசாயத்தில் ஏற்படும் சந்தேகங்களுக்கு முழுமையான தீர்வு கிடைக்கும் வகையில மாதாந்திர கலந்தாய்வு கூட்டம் நடைபெற உள்ளது. இந்த கலந்தாய்வுல மண் வகைகள், மண் கண்டம், நீரின் கடினத்தன்மையை அறிதல், மண்ணுக்கேற்ற மரங்களை தேர்வு செய்தல், டிம்பர் மரங்களின் பண்புகள் மற்றும் பயன்கள், மரம் நடும் வழிமுறைகள், நீர் மேலாண்மை மற்றும் உர மேலாண்மை, மரக்கன்றுகளில் பூச்சி மற்றும் நோய் தாக்குதல் குறித்த ஆலோசனைகள், இது போன்ற விவசாயிகளுக்கு பயனுள்ள வகையில எல்லா சந்தேகங்களுக்கும் விரிவான விளக்கங்கள் அளிக்கப்படும். இந்த கலந்தாய்வு வருகிற இருபது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணி முதல் மதியம் பன்னிரண்டு மணி வரை செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, மதுரை, தஞ்சாவூர், தென்காசி, நாமக்கல், தருமபுரி, அரியலூர், ஈரோடு, திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் நடைபெற உள்ளது. அனுமதி இலவசம், முன்பதிவு அவசியம். முன்பதிவிற்கு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை பயன்படுத்தி பதிவு செய்யவும்.